எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய நான் பேசுகிறத தொடர்ந்து நீங்கள் பார்க்குறத நானும் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு புதிய அனுபவம். இது வந்து நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் ஏதாவது கருத்து தெரிவிக்கணுன்னாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, தமிழர்களின் பண்டிகையை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்குமே இது தெரியும், ஆனாலும் ஏதோ இந்த நேரத்துக்கு உங்கள்கிட்ட இதை பற்றியெல்லாம் பேசலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு, அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன். முதல் தமிழ் வருஷம் சித்திரை வருஷம். சித்திரை வருஷ பிறப்பு அன்னைக்கு கோயிலுக்கு போவோம். வீட்டில் வந்து சாமி கும்பிடுவோம். வடை பாயசம், இன்னும் வீட்டில் என்னென்ன பலகாரமும் செஞ்சு பூஜை பண்ணிட்டு தமிழ் வருஷ பிறப்பு போயிடுச்சு. சித்திரை வைகாசி மாதம் எனக்கு எதுவும் சரியாக தெரியல, ஆனி மாதமும் தெரியல. ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்றுவோம். பொங்கல், கூழ், கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை செஞ்சு வச்சு மாவிளக்கு போட்டு அம்மனுக்கு கும்பிடுவோம். அதே மாதிரி ஆடி கிருத்திகை அன்றைக்கி முருகனுக்கு காவடி எடுக்கிறவங்க, பிரார்த்தனை இருக்கிறவங்க காவடி எடுப்பாங்க. இல்லைன்னாலும் ஆடி கிருத்திகை வீட்டில் முருகருக்கு மாவிளக்கு போட்டு வடை பாயசம்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவோம். ஆடி ஆவணி மாதம் அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கும் சுண்டல் பண்ணி கொழுக்கட்டை அவருக்கு சாப்பிட்டா எல்லா பழமும் வச்சு வீட்டில் கும்பிடுவோம். அது இல்லாத ஒவ்வொரு தெரு தெருவுக்கு எல்லா ஊர்லேயுமே அது வந்து ரொம்ப விசேஷமாக செய்கிறாங்க ஆவணி மாதம். அடுத்து புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்கு கோவிந்தா 5 வாரமும் பெருமாளுக்கு சக்கரை தழுவு பண்ணி வடை பண்ணி நாமம் போட்டுக்கின்னு பெருமாளுக்கு விரதம் இருந்து, விரதம் முடிஞ்சதும் துளசி தண்ணி சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கடுத்து நம்ம துளசி தண்ணி தீர்த்தம் குடிச்சிட்டு தான் விரதத்தை விடுவோம் பெருமாளுக்கு. அது ஒரு முக்கியமான ஒரு சம்பிரதாயம் புரட்டாசி. ஐப்பசி மாதம் தீபாவளி, நரகாசுரன் வதம் செஞ்ச பட்டாசு கொளுத்துறது, அன்னைக்கு நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சு சாப்பிட்றது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. அது மறுநாள் கேதார கௌரி விரதம், நோன்பு. சுமங்கலி பெண்கள் வந்து கௌரி அம்மனுக்கு நோன்பு இருந்து அன்றைக்கி முக்கியமான பலகாரம் அதிரசம். அதிரசம் செஞ்சு அந்த நோன்பு புக்கு படித்து, புக்கு படிக்க இல்லைன்னா கோயிலுக்கு போயும் அங்கே அந்த பூஜையை பண்ணிவிட்டு ஐப்பசி மாதம். கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம். கார்த்திகை பெண்கள் முருகரை வளர்த்தவர், அவங்க நினைவாக அன்றைக்கி கார்த்திகை தீபம் அன்றைக்கி வெளியெல்லாம் விளக்கேற்றி கார்த்திகை தீபத்தை கொண்டாடுறோம். மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறக்கிறதுன்னுவாங்க. அன்றைக்கி எல்லா சிவன் பெருமாள் கோயில்லையும் அன்றைக்கி விடிகாலம் சொர்க்கவாசல் கதவு திறப்பாங்க. அது வந்து ஸ்ரீரங்கம், திருப்பதி, எல்லா பள்ளிக்கூடம், எல்லா கோயில்லையும் பெருமாள் கோயில் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷம். ரொம்ப எல்லோரும் போய் அந்த சொர்க்கவாசல் திறக்கிறத கோவிந்தா கோவிந்தா போட்டு அவ்வளோ நல்லா பார்ப்போம். மார்கழிக்கு அடுத்து தை மாதம் தமிழர் திருநாள் பொங்கல். அப்படியே லைனாக பொங்கல் முதல் நாள் சூரியனுக்கு, நமக்கு எல்லா சாமியும் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, சூரியனை மட்டும் கண் கண்ட தெய்வம்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா எங்ககிட்ட. அந்த சூரியனை வந்து பார்த்து அவருக்கு வந்து அவரை பார்த்து கிழக்கு நோக்கி அந்த சக்கரை பொங்கல், கரும்பு, மஞ்சள், இன்னும் காய்கறி எல்லாம் வச்சு தேங்காய் உடச்சி சூரியனை கும்பிடுவோம். மறுநாள் வந்து மாட்டுப் பொங்கல். மாடு வச்சுன்னுக்கிறவங்க மாடெல்லாம் அலங்காரம் பண்ணி அதில் தான் ஜல்லிக்கட்டு, அது நிறைய நிகழ்ச்சி மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி. கிராமத்துலலாம் இந்த சின்ன சின்ன விளையாட்டு, பொம்பளைங்கள்லாம் அந்த நிறைய விளையாட்டு, அது எனக்கு அந்த அளவுக்கு தெரியல, எல்லாம் விளையாடுவாங்க, மாடு விடுவாங்க. அது ஒரு பெரிய இது. மறுநாள் கன்று பொங்கல். கன்று பொங்கல் அன்றைக்கி பெரியவங்க வந்து சின்ன பசங்க ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஊருக்கு போயிட்டு வர்றவங்க போவாங்க, வீட்டில் இருக்க யார் வந்தாலும் அன்றைக்கி வந்து காலில் விழுறவங்களுக்கு காசு கொடுக்கணும். அது ஒரு பழக்கம் இன்றைக்கும் இருக்குது எல்லார் வீட்லேயும். மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி குழந்தைங்களுக்கு பெரியவங்க வந்து சின்னவங்களுக்கு கொடுக்கணும் கட்டாயம். அது ஒரு பண்டிகை, அது கன்று பொங்கல். அது முடிஞ்சிட்ட பிறகு தை மாதம். அதுக்கடுத்து உழவர் திருநாள், திருவள்ளுவர் தினம் ஒன்று வருது. அது வந்து திருவள்ளுவர் சிலைக்கெல்லாம் மாலை போட்டு அதுவும் அன்றைக்கும் கவர்மெண்ட் லீவ் ரொம்ப விசேஷமாக பண்ணுறாங்க தை மாதம். அதுக்கடுத்து மாசி மாதம் சிவராத்திரி. அதே மாதிரி கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாம் செஞ்சு சிவனுக்கு படைச்சி அது வந்து ஆற்றுல போய் அந்த சிவன் மாதிரியே அவரை பண்ணி அவருக்கு எல்லாத்தையும் அப்படியே வாரி வாரி இறைச்சி அது அந்த பண்டிகை அப்படி தான் பண்ணணுன்றாங்க. தேர் பல்லக்கில் ஜோடித்து சாமியை கூட்டின்னு வந்து எல்லாம் பண்ணுவாங்க. இன்னொன்று சொல்ல மாட்டேன், சித்திரை வருஷம் பௌர்ணமிக்கு, சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி எல்லா ஊர்லேயும் வந்து புஷ்ப பல்லக்கு, அது ஒரு பண்டிகை. அது வந்து புஷ்ப பல்லக்கு பண்ணி ஊரெல்லாம் சுற்றி வரும் சித்திரை மாதம். அது மாதிரி இந்துக்கள் பண்டிகை வந்து நடுவில் ஒரு 2-3 மாதம் தான் கொஞ்சம் கேப், மற்ற மாதம் எல்லாமே இந்துக்கள் பண்டிகை நடக்குது. இன்றைக்கும் எவ்வளோ ஆஃபீஸ் வேலை, வீட்டு வேலை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பண்டிகையெல்லாம் நம்ம வந்து கட்டாயம் கொண்டாடுறோம். அது வந்து ஒரு மகிழ்ச்சி, குழந்தைங்களுக்கும் வந்து ஒரு ரீஃப்ரெஷ் மாதிரி படிச்சுக்கினே இருக்கிறதோட கொஞ்சம் அப்படி இதெல்லாம், ஏன்னா அந்த காலம் மாதிரி வெளியே விளையாடலாம் இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. வீட்டில் வந்து இது மாதிரி ஃபங்க்ஷன், இது ஃபங்க்ஷன்ற மாதிரி இது மாதிரி பூஜையெல்லாம் பண்ணும்போது குழந்தைங்க சந்தோஷப்படுது. பொங்கல் அன்றைக்கி வேஷ்டி கட்டிக்கிறாங்க, தீபாவளி அன்றைக்கி நல்ல ட்ரெஸ் போடுறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பசங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளும் எங்களுக்கும் எங்கள் பசங்கள்லாம் அம்மாவுக்கு புடவை எடுத்து கொடுப்பாங்க பண்டிகை நாளில். அதுவும் இதெல்லாம் பண்ணுறது வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம்தான். அம்மாவுக்கு எங்கள் பசங்க எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, நான் எங்கள் பசங்களுக்கு பேர பசங்களுக்கும் என்னால் முடிஞ்சது நானும் அவங்களுக்கு கொடுப்பேன். அது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. இதெல்லாம் வந்து சொல்லணும்னு தோணுச்சு, உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.